Hi, welcome back to Vasanth Keerthu channel. எங்கடா நிற பொங்கல் பொங்கி வழி இதே என்னவா இருக்கும் அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. இது வந்து day two and day three ரெண்டுமே இதில் கவர் பண்ணியிருக்கேன். சபரிமலைக்கு மாலை போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லாங் வீடியோ போட்டிருப்பேன். திருப்பி ரெண்டு மூணு நாள் ஆச்சு நான் எந்த ஒரு வீடியோவுமே போடாமல் இருப்பேன். இது வந்து வீடியோஸ் எடுத்து ஒன் வீக் ஆயிடுச்சு. எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால தான் லேட்டாக இந்த வீடியோ. இது வந்து அவங்க கிளம்புற அன்னைக்கு பொங்கல் வச்சு அதில் வந்து சக்கரை பொங்கல் வச்சோம். அப்புறம் சுண்டல் எல்லாம் வச்சு சாமிக்கு படையல் போட்டு வீட்டிலேருந்து கிளம்புனாங்க. இது வந்து எங்கள் அம்மா வீட்டில் செஞ்சது. என் அண்ணா கன்னிசாமியாக மாலை போட்டிருக்காங்கன்னு சொல்லியிருந்தோம்ல, அங்கே வந்து எங்கள் வீட்டில் வச்ச படையல் இது. நாங்கள் வந்து சக்கரை பொங்கல், அப்புறம் சுண்டல், அப்புறம் பொட்டுக்கடலை, நாட்டு சக்கரை மூணு இது வந்து சாமிக்கு படைச்சி, அப்புறம் எப்பயும் போல் தேங்காய் பழம் அதெல்லாம் வச்சு திருப்தியாக சாமி கும்பிட்டோம். எங்கள் அண்ணா வந்து நல்லபடியாக வழி அனுப்பிச்சு வச்சோம். இப்போ நீங்கள் பார்க்குற கிளிப்ஸ் வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய மாமியார் வீட்டில் பண்ணக்கூடியது. என்னுடைய வீட்டுக்காரரும் அவருடைய அண்ணாவும் மாலை போட்டிருந்தாங்க. அவங்க வந்து என் வீட்டுக்காரர் வந்து இது மூணாவது வருஷம், அவருடைய அண்ணா வந்து பார்த்திங்கன்னா ஏழாவது வருஷமாக சபரிமலைக்கு போயிருக்காங்க. அப்போ அவங்க ரெண்டு பேரும் வீட்டிலேருந்து அழைச்சிட்டு போகிறது தான் இது. பாத பூஜை அதெல்லாம் பண்ணி அவங்கள வந்து வீட்டிலேருந்து அவங்களோட இருமுடி பை தலையில் வச்சு கோவிலுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. போகும்போது இந்த மாதிரி அவங்களுடைய திங்ஸு அதெல்லாமே எடுத்து தலையில் வச்சுட்டு வீட்டிலேருந்து கிளம்பும்போது தேங்காய் உடச்சிட்டு போவாங்க. அது எல்லாமே இனிமேல் ஒன் பை ஒன்னாக வரும். கோவிலுக்கு போயிட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இப்போ கோவிலுக்கு கூட்டிகிட்டு வந்தாச்சு. கோவிலில் வந்து அவங்களுடைய இருமுடி பையை எடுத்து இப்போ குருசாமி வந்து அதில் எல்லாம் அரிசி எல்லாம் நிரப்பி இந்த மாதிரி தலையில் வச்சு கோவில் சுற்றி வந்து இறக்கி வச்சாங்க அப்படின்னா இருமுடி கட்டிட்டாங்கன்னு அர்த்தம். ஃபஸ்ட்டு பண்ணது வந்து என் ஹஸ்பண்டுடைய அண்ணா. இப்போ வந்து இப்போ தான் அவர் வராரு. அவர் நெய் தேங்காய் அதெல்லாம் நிரப்பிட்டாங்க. இப்போ வந்து அவருடைய அரிசி பையில் வந்து எல்லோரும் காயின் வச்சு அந்த அரிசி பையில் போடுவாங்கல்ல, அந்த இது இது மட்டும்தான் நம்ம கையால் சபரிமலை உண்டியெல்லாம் போய் சேரக்கூடிய காணிக்கம். அதனால் மறக்காமல் இது எல்லாருமே நம்ம பண்ணுவோம். அந்த இது இதுதான் அந்த தம்பி கடைசியாக பண்ணுறான் பார்த்தீங்களா, இந்த மாதிரி இதுக்குள்ளார போடுவாங்க. இது எத்தனை பேர் போட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். இது வந்து கோவிலுக்கு போய் நல்லபடியாக தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டாங்க. அவங்களோட மூணு பேர் போயிருந்தாங்க எனக்கு தெரிஞ்சு என் வீட்டிலேருந்து. அந்த மூணு பேருடைய தேங்காவும் சூப்பராக உடஞ்சிருந்தது. பாருங்கள் எவ் எந்த அளவுக்கு அவங்க பக்தியாக இருந்தால் இந்த அளவுக்கு வந்திருக்கும் அப்படின்ட்டு. இது லாஸ்ட் டே. நான் அதுவும் பொங்கல்
தேங்காய் பழம்லாம் உடச்சி சாமி கும்பிட்டு எல்லாருக்கும் பிரசாதம் கொடுத்தாச்சு. பாய், நம்ம நெக்ஸ்ட் விலாகில் பார்க்கலாம்.